தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது பூண்டு உலகளவில் பயன்படுத்தப்படும் முக்கியமான மசாலா பொருள். இதன் மருத்துவ குணங்களினால் நமக்கு ஏராளமான நன்மைகளை வழங்குகிறது. பூண்டு உலகம் முழுவதும் குறிப்பாக குளிர்காலத்தில் மிகவும் பரவலாக நுகரப்படும் மசாலா பொருட்களில் ஒன்றாகும். குளிர்காலத்தில் சுவாசம், செரிமானம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி பிரச்சனைகள் நிறைய ஏற்படலாம். பூண்டு சில வழிகளில் அதன் செயலில் உள்ள கலவைகள் காரணமாக இந்த கோளாறுகளை தடுக்க உதவும். ஒரு ஆய்வின்படி பூண்டில் உள்ள முக்கிய உயிரியக்க கலவையான allicin antibiotic, antioxidant, cardioprotective மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் போன்ற பல சிகிச்சை நன்மைகளை கொண்டுள்ளது. பூண்டை நறுக்கி அல்லது நசுக்கும் போது அல்லிசின் முக்கியமாக செயல்படுத்தப்படுகிறது. கால்சியம், இரும்பு, phosphorus, magnesium, selenium, potassium, vitamin C, vitamin B6, folate, choline மற்றும் பீட்டா கரோட்டின் போன்ற அத்தியாவசிய வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களும் பூண்டில் இருக்கிறது. அந்த வகையில் குளிர்காலத்தில் பூண்டு எவ்வாறு உதவுகிறது என்பதை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். ஆனால் அதற்கு முன் நீங்கள் ஒன்றும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே உள்ள ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு வரும். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது பூண்டில் சக்தி வாய்ந்த ஆன்டிவைரல் மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் இருக்கிறது என்று ஒரு ஆய்வு கூறுகிறது. இந்த பண்புகள் குளிர்காலத்தில் அதிகமாக பாதிக்கும் இருமல் மற்றும் சளி நோய்க்கிருமிகளுக்கு எதிராக போராட பெரிதும் உதவுகிறது. பூண்டு ஒரு முக்கிய மசாலா பொருளாக உட்கொள்ளப்படுகிறது மற்றும் உணவுகளில் சேர்க்கப்படுகிறது. இருந்தாலும் சிலர் சளி, இருமல் சிகிச்சை மற்றும் தடுப்பு ஆகியவற்றில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க பூண்டு சப்ளிமெண்ட்ஸ் பயன்படுத்துகின்றனர். அடுத்ததாக பூண்டு இம்யூனோமோட்டுலேட்டிங் விளைவுகளை ஏற்படுத்த பரிந்துரைக்கப்படுகிறது. ஏனென்றால் அதில் உள்ள அல்லிசின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் ஹோமியோஸ்டாசிஸை பராமரிக்க உதவுகிறது. குளிர்காலத்தில் குளிர்ந்த வெப்பநிலை நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கிறது மற்றும் நோய்க்கிருமிகள் எளிதில் உடலை ஆக்கிரமிக்க அனுமதிக்கின்றன என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். அல்லிசின் உடலில் வெள்ளை இரத்த அணுக்களின் உற்பத்தியை ஊக்குவிக்கவும், இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் மற்றும் நோய்க்கிருமிகள் பரவாமல் தடுக்கவும் உதவுகிறது. அடுத்ததாக குளிர்காலத்தில் குறைந்த வெப்பநிலை இதயம், செரிமானம் மற்றும் சுவாச பிரச்சனைகளின் ஆபத்தை அதிகரிக்கலாம் மற்றும் மரணத்தை கூட ஏற்படுத்தலாம். ஆயுர்வேதத்தின்படி பூண்டு தாமசி மற்றும் ராஜசிக் பண்புகளை கொண்டுள்ளது. அவை மசாலாவின் கடுமையான பண்புகளால் தீர்மானிக்கப்படுகின்றன. பூண்டின் காரத்தன்மை உடலில் சூடு மற்றும் பித்தத்தை அதிகரித்து உடல் வெப்பநிலையை அதிகரிக்கச் செய்கிறது. இரத்த சுத்திகரிப்பு மற்றும் இரத்த உற்பத்தியை மேம்படுத்தவும் பூண்டு உதவுகிறது. மேலும் உடலின் வெப்பநிலையை அதிகரிக்கவும் வெப்பத்தை வழங்கவும் இது உதவுகிறது.
அடுத்ததாக, ஒரு ஆய்வின்படி சீரம் கொலஸ்ட்ரால் அளவு அதிகரிப்பதால் இதய நோய்களுக்கான ஆபத்து காரணிகளில் ஒன்றாக குளிர்காலம் இருக்கிறது. இது பருவத்தில் அதிகப்படியான உணவு உட்கொள்ளல் மற்றும் உடல் செயல்பாடுகளின் பற்றாக்குறை காரணமாக இருக்கலாம். சுற்றியுள்ள குளிர் வெப்பநிலையை சமாளிக்க மக்கள் பொதுவாக உடல் வெப்பநிலையை பராமரிக்கவும் வெளிப்புற உடல் செயல்பாடுகளை குறைக்கவும் தங்கள் உணவு உட்கொள்ளலை அதிகரிக்க முனைகிறார்கள். இந்த செயல்கள் அவர்களின் உடலில் கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்தி இதய நோய்களுக்கு வழிவகுக்கிறது. பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் காரணமாக கொலஸ்ட்ராலை பெருமளவு குறைக்கவும் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் பூண்டு உதவுகிறது. அடுத்ததாக, நம் உடல் குளிர்ச்சியான வெப்பநிலையில் நீண்ட நேரம் வெளிப்படும் போது ஆற்றல் மற்றும் வெப்பத்தை சேமிக்க செரிமானம் உட்பட உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தை மெதுவாக்குகிறது என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். பூண்டு பிரபலமான நாட்டுப்புற வைத்தியங்களில் ஒன்றாகும். இது செரிமானத்தை சீராக்கவும் அது தொடர்பான பிரச்சனைகளை தடுக்கவும் உதவுகிறது. இது எளிதான செரிமானத்திற்காக உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தவும் உதவும். அடுத்ததாக, குளிர்காலத்தில் வாய் மற்றும் ஈறு பிரச்சனைகள் அதிகம் ஏற்படும். குளிர்ந்த காலநிலையில் உடலின் வெப்பநிலை குறைவதால் இரத்த ஓட்டம் குறைகிறது. மேலும் வாய் நரம்புகளில் அழுத்தம் அதிகரிக்கிறது. இது பல்வலிக்கு வழிவகுக்கும். பூண்டின் காரத்தன்மை பல் பகுதிகளுக்கு இரத்த விநியோகத்தை அதிகரிக்க உதவுகிறது. அதே நேரத்தில் அதன் அலர்ஜி எதிர்ப்பு செயல்பாடு வலி மற்றும் வீக்கத்தை குறைக்கிறது. அல்லிசின் இருப்பதால் பீரியண்டோடிடிஸ் மற்றும் பல் சிதைவு அபாயத்தை குறைக்கவும் பூண்டு உதவுகிறது. குளிர்காலத்தில் ஏற்படும் கோளாறுகளை கட்டுப்படுத்தவும் தடுக்கவும் பூண்டு ஒரு சிறந்த மசாலா பொருளாகும். இந்த அற்புதமான உணவுப் பொருளை உங்கள் உணவுகளில் சேர்த்து ஆரோக்கியமாக இருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களின் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள்.